என்னங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஏம்மா கொஞ்சம் டீ சாப்பிட்டுறேன்.
ம்.
அதில் லைட்டாக கொஞ்சம் நான் மார்க்கெட் போயிட்டு வந்தேன், ஒரே ரஷ்ஷு. ஆனால் கிறிஸ்மஸ் வந்து மார்க்கெட்டில் சரியான ரஷ்ஷு.
ம். சரி.
அதனால டீ சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்க போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
இருங்க ஒரு நிமிஷம்.
ம்.
இன்னைக்கு பசங்க வந்து கிறிஸ்மஸ்னால பிரியாணி செய்யுங்கப்பா பிரியாணி செய்யுங்கப்பா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் பிரியாணி செய்ய போகிறோம்.
ஓகே.
அதனால் ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்களா, ஏதாவது ஒன்று செய்ய ஏதாவது ஒன்று செய்ய சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க.
ம்.
அதனால வந்து இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறோம்.
ஓகே, என்ன பிரியாணி?
என்ன நான் வச்சுக்கிறோம் ஐட்டம் வச்சுருக்கோம் கொஞ்சம் நீங்கள் வந்து பாருங்கள்.
ம். ம்.
வாங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, லெமன், அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யணும்னு சொல்லி என் பொண்ணு ரொம்ப ஆசைப்படுவா.
ம். ஓகே. ம். ம்.
அவளுக்கோசம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
பட்டை லவங்கம், அப்புறம் இது சிக்கன் வந்து பிரியாணி போல சிக்கனு, அப்புறம் புதினா கொத்தமல்லி இதுலேயே இருக்குது, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே. ம்.
அப்புறம் மிளகாத்தூள், அரை கிலோ எண்ணெய், அப்புறம் கேஷ்யூ பவுட்ரு, அப்புறம் அரிசி.
ஓகே. ம்.
முக்கியமான ஐட்டம் இதுதான். பிரியாணியில் முக்கியமான ஐட்டம் இந்த தயிர் போடணும்.
ம்.
இந்த தயிர் போட்டால் டேஸ்ட்டாக வரும். ஆனால் நிறைய பேர் போடுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இருந்தாலும் நீங்கள் போடுறீங்களா இல்லையா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஓகேவா?
ஓகே.
ஆனால் இந்த தயிர் முக்கியமாக போடணும், போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க, இப்போ நம்ம வெங்காயம் இன்னும் கட் பண்ணல, வெங்காயம் இன்னும் கட் பண்ணல, வெங்காயம் வந்து கட் பண்ணலாம் வாங்க.
ம். ம்.
பிரியாணிக்கு வந்து மெலிசாக கட் பண்ணணும். அதே மாதிரி நீட்டு வகையில் இருந்தாக்கா இன்னும் நல்லா இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா எண்ணெயில் வதங்கணும். எண்ணெயில் வதங்க சொல்ல எவ்வளோ எண்ணெயில் வதங்குதோ வெங்காயம் அவ்வளோவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பொன்னிறமாக ஆகணும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகணும், ஆனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம தக்காளி கட் பண்ணணும்.
ம்.
வெங்காயம் கட் பண்ண நல்லா பார்த்துட்டிங்களா? நல்லா மெலிசாக கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும் வெங்காயம் வேணும். அதே மாதிரி சீக்கிரம் நிறையா பொன்னிறமாக ஆகும்,
இல்லைங்களா?
டைம் சேவ் ஆகும்.
ம்.
இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணுவோம், தக்காளி கட் பண்ணணும். இப்போ தக்காளி வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணால் தான் சீக்கிரமாக வேகும். அதே மாதிரி தக்காளி தீ தீராக தெரியாது. இது இப்போ கட் பண்ணி ஆயிடுச்சுன்னா அடுத்தது நம்ம வந்து எண்ணெய் சூடு பண்ண வேண்டியதுதான். அப்படியே ஒரு நிமிஷம், ரெண்டு தக்காளி இருக்குது, நம்ம எண்ணெய் வச்சுட்டு வரலாம். அடுப்பில் அடுப்பு பற்ற வச்சுட்டு வந்துடலாம். சரி, கொஞ்சம் சூடு ஏறட்டும். நம்ம பட்டை லவங்கம் சூடு ஏறின உடனே பட்டை லவங்கம் போடணும். ரெண்டு தக்காளி இருக்குது, அதை கட் பண்ணிடலாம், லைட்டாக கிரிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பட்டை லவங்கம் போட்டுடலாம்.
அடுத்தது எண்ணெய் சூடாயிடுச்சு, பட்டை லவங்கம் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் போடலாம்.
நம்பர் வருதா?
வதங்கிடுங்க.
டவு சவுண்டு கேட்குது.
இப்போ வந்து வெங்காயம் வதக்கி இருக்குது, கொஞ்ச நேரம் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து
Chicken sixty five powder.
sixty five powder இது. அடுத்தது வந்து கார்ன் பவுடர், அடுத்தது வந்து மஞ்சாத்தூள், இது வந்து கரம் மசாலா கொஞ்சோண்டு வச்சுருக்கோம். இது வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இது, சரிங்களா?
ம் ம் ஓகே.
அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் உப்பு, ஓகேங்களா? எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏன்னா கறியிலே தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதை நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை இப்போ சிக்கனை போடலாம். வேணாம், இந்த பக்குவமாக இருக்கட்டும். இதே தண்ணி வரும். அந்த தண்ணி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ வேணும்னு பார்த்து அவசரம் ஊற வச்சு நம்ம பார்த்துக்கலாம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா அந்த தண்ணி வரும்.
இப்போ நம்ம இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம், ஓகேங்களா? மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். ம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. பொன்னிறமாக ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். போட்டாச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் நல்லா வாசனைலாம் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி போடலாம். புதினா, கொத்தமல்லி மூடி வச்சிருவோம். மூடி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் ஆகட்டும். இப்படி வதங்கிட்டு இருக்கோம். நம்ம எடுத்துடலாம், எடுத்து பார்த்துடலாம் ஒரு வாட்டி. சரி, இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுருவோம். தக்காளி, பச்சை மிளகாய் உப்பு போடுவோம்.
இந்த பாட்டு.
உப்பு தேவையான உப்பு போட்டாச்சு. நல்லா கிளறி விடுவோம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நம்ம தட்டை மூடி விட்டுடலாம். மூடி விட்ட பிறகு இப்போ நம்ம அரிசியை வந்து ஊற போட்டுடலாம். அரிசியை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம அரிசி வந்து தண்ணியில் கொஞ்சம் ஊற வைக்கணும். அடுத்தது வதங்கின்னு இருக்குது, தக்காளி எல்லாம் வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம உல வச்சிடலாம். இதில் அரிசி கோசம் அரிசிக்கு நம்ம தம் பிரியாணி கொடுக்க போகிறோம்.
ம்.
தம் பிரியாணி எப்படின்னா ஃபஸ்ட் நம்ம தண்ணியை கொதிக்க வச்சிடணும்.
ஓகே. ம்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியை வந்து நம்ம ஊற வச்சிருக்கோம். அரிசி அரிசி ஊற வச்சிருக்கோம்.
ம்.
சூடானோடனே இந்த அரிசி அதில் நம்ம போடணும்.
ஓகே.
இது வந்து யூனிட்டி அரிசி. யூனிட்டி அரிசி வந்து நீட் நீட்டாக இருக்கும்.
பிரியாணி.
பிரியாணி கோசம் நம்ம வாங்குறது இது நல்லாயிருக்கும். பசங்க நல்லா சாப்பிடுவாங்க.
ம்.
அரிசி கழுவி ஆயிடுச்சு. அடுத்தது கொஞ்சம் தண்ணியில் ஊற. அடுத்தது தக்காளி வதங்கிடுச்சான்னு பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்குது. ரெடி ஆயிடுச்சாக்கு?
இல்லைடா குச்சாங்க, இன்னும் கொஞ்சம் ரெடியாக ஒன்று சொல்லலாம். இப்போ தான் அரிசி தம் போட்டிருக்கேன். அரிசி வச்சுருக்கேன். இப்போ அரிசி ஊறுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
ம்.
வந்து பார்க்குறியா? தக்காளி வதங்கிச்சா இல்லையா நம்ம பார்ப்போம். ஓகேவா? நல்லா செய்வியா? ஓகே. அம்போடு சூப்பராக செய்யணும். ஓகேவா? பார்த்துக்க எப்படி செய்யணும் செய்ய பார்த்துக்கோ. ஓகேவா? ம் பிரியாணி எப்படி செய்யணும் பார்த்துக்கோ. பார்த்துட்டு நீயும் செய்யணும். ஓகேவா? எத்தனை நாள் ஸ்கூல் லீவு உனக்கு? எத்தனை நாள் லீவு ஸ்கூல்? டென் டேஸ் லீவா? அப்போ டெய்லி என்ன ஒன்று ஒன்றா கேட்பீங்க இல்லையா? நாளைக்கு என்ன வேணும்? நாளைக்கு என்ன வேணும்?
ஃபாஸ்டா.
பாஸ்தா வேணுமா? சரி, நாளைக்கு பாஸ்தா செஞ்சு தரேன். ஓகேவா? காலையில் செஞ்சு தரேன். சரியா? ஓகே.
அடுத்தது இந்த தயிர் வந்து லூஸில் வாங்கி வந்திருக்கேன், பாக்கெட் தயிர் வாங்கலை.
ம்.
ஏன்னா இது வந்து உரம் போட்ட தயிர், அதனால வந்து இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ சரி சரி. ம்.
அதனால் உரம் போட்ட தயிர் வாங்கி வந்திருக்கேன், பாக்கெட் தயிர் வாங்கலை. இது நல்லாயிருக்கும்.
ஓகே.
தயிர் இதில் ஊற்றியாச்சு. காய்ச்சி போட்டு கொஞ்சம் போட்டு அரிசியில் கலந்து கலந்தால் கொஞ்சம் கலராக வரும். பார்ப்போம். கொஞ்சம் ஊறிச்சு. நம்ம தண்ணி சூடாயிடுச்சாங்க பார்ப்போம் வாங்க. தண்ணி சூடாயிடுச்சு. புதினா கொஞ்சம் இதில் போட்டுருவோம். இப்போ நம்ம இது வதங்கிச்சா இதை பார்த்துருவோம். அரிசி வந்துச்சான்னு பார்ப்போம்.
ம்.
ரொம்ப வேகக்கூடாது, சும்மா லைட்டாக. அப்போ தான் நம்ம தம்மு கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. அரை வேக்காடு இருந்தால் போதும் இல்லைங்களா?
அரை வேக்காடு இருந்தால் போதும்.
ம்.
அரிசி உடையக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப வேக வேகக்கூடாது, லைட்டாக இருக்கணும்.
ம்.
இப்போ வந்து தண்ணியை ஊற்றலை, நான் தண்ணி ஊற்றாம தான் பண்ணுறேன். தண்ணி நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பிரியாணி நல்லா வராது. கறி வந்துடுச்சு, நம்ம ஊற்றிக்கலாம். போதும், தண்ணி போதும். போதும்.
ஒரு அரை லிட்டர் ஊற்றிருக்கீங்களா?
ரெண்டு கிளாஸ் போட்டுப்போம், ஏன்னா கலர் கோசம் கொஞ்சோண்டு வச்சுக்கணும். கலக்காச்சு. நான் லெமனில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கலக்காச்சு. கொஞ்சம் கலரி விடுவோம்.
இல்லையா?
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்களா கறி வேக?
ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம்
அப்புறம் அரிசி போட்டுடலாம் இல்லைங்களா?
அப்புறம் அரிசி போடணும். தண்ணி ஊற்றலை, அதுலேயே அப்படியே வச்ச உடனே ஊறின உடனே இதே தண்ணி கரெக்டாக வந்துச்சு. நம்ம தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா காய்ஞ்ச உடனே அப்படியே உதிரி உதிரியாக எடுத்து போட்ட உடனே நல்லாயிருக்கும். ஆயிடுச்சு. கடாய் வைப்போம். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கடாய் வச்சுருவோம். கடாய் வச்சோடனே கொஞ்ச நேரம் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம அரிசியை தூக்கி இங்கே போடுவோம். கொஞ்சம் கலரி விடுவோம். கொஞ்சம் வச்சு இப்போ நம்ம வந்து இந்த லெமனும் கேசரி பவுடர் வச்சுருக்கோம் இல்லையா, மேலே நீட்டாக ரவுண்டாக போடுவோம். இப்போது கொஞ்சம் தம்மு தம்மு கொடுக்கலாம். இப்போ நம்ம மூடிடுவோம் கொஞ்சம். ஓகே, சூப்பர். கொஞ்சம் போட்டாச்சு. தம்மு ஊற்றி கொஞ்சம் கலரிடலாம். இப்போ தம் கொடுத்த உடனே கொஞ்சம் சிம்மு
சிம்மில். ம் ஆமாம்.
அரிசி வடிச்சோம்ல தண்ணி, அந்த தண்ணி இந்த தண்ணி இந்த தண்ணியை தூக்கி மேலே வச்சிருவோம்.
ம்
ஓகே, முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம இவரை இதில் போடலாம். சூடாயிடுச்சு.
நான் என்ன சாப்பிட்டேன்?
இதான் சூடாக இருக்க பார்க்குறேன். சூடு சாப்பிட்டு எப்படி சொல்லு டேஸ்ட்டு
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? பார்த்து சூடாக இருக்க போகுது. பொறுமையாக சாப்பிடு, சூடாக இருக்க போகுது. சூடாக இருக்கா? நல்லா இருக்கா? தம்மு கொடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும்.
ம்
அது வரைக்கும் நம்ம இதை பிடிச்சிருந்துக்கிறோம். இது இன்னும் கொஞ்சம் ஆகணும். நான் தம் கொடுத்தா அந்த ஆவி வரும். அந்த ஆவி வரும். இந்த ஆவி வரும்போது தெரியும் நம்ம இதில் வந்து தம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம இறக்கிடணும்.
ம் ம்
அது வரைக்கும் நம்ம இதை பொரிப்போம். கட் பண்ணுவோம்.
இது இப்போ பச்சடி கட் பண்ணுறீங்களா?
பச்சடிக்கு இப்போ தயிர் ஊற்றுவோம். இப்போ தயிர் ஊற்றியாச்சு. இப்போ பச்சடி ரெடி. ஊற்றுறோம். பிரியாணி தம் ஆயிடுச்சா இல்லையான்னு பார்ப்போம். ஒரு வாட்டி செக் பண்ணுவோம்.
ம் Okay.
One one two three.
Wow.
நான் ரெடியோ?
Ah ready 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 ready.
Colour போட்டு ஊற்றுவோம்.
கரண்டி எடுத்துட்டு மூடுங்க. கரண்டி எடுத்துட்டு மூடுங்க. Hi friends, happy Christmas.
Hi friends, happy Christmas day. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி இருக்குது பார்க்கலாம். சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தட்டில் வைக்கிறேன். அம்மா சூடாக இருக்குது, பொறுமையாக சாப்பிடுங்க. சுட சுட இருக்குது. இந்த.